வணக்கம் நண்பா. மனதில் ஒன்றை திட்டமிடுங்கள், அது நிச்சயம் நடக்கும் என்று நம்புங்கள். அப்படி திடமாக நம்பினால் உங்கள் மனம் நீங்கள் நினைத்ததை எப்பாடுபட்டாவது நடத்தி தரும். நீங்கள் நினைத்ததை உங்களால் அடைய முடியுமா என்று நினைக்காதீர்கள், நிச்சயம் முடியும் என்று நினையுங்கள். உங்களை நீங்கள் முழுமையாக நம்பினால் நீங்கள் நினைத்தது எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அது நடக்கும். உங்களை ஊக்கமளிக்கும் வார்த்தைகள் உங்களை தட்டிக் கொடுக்கலாம். உங்கள் எண்ணங்கள் உங்களை முன்னேற தூண்டலாம். ஆனால் அதைத் தொடர்ந்து நீங்கள் எடுக்கும் முயற்சிகளே உங்களுக்கு வெற்றியை தரும். சிந்தனையை விட செயல்களே முக்கியத்துவம் வாய்ந்தது. முயற்சி செய்யப்படாத கனவு வெறும் கனவாகவே போய்விடும். முயற்சி செய்தால்தான் கனவை நிஜமாக நிகழ்த்தலாம். உங்கள் வெற்றி என்பது தினம் தினம் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளாலே தான் நிகழ்கிறது. என்றுமே வெற்றி என்பது உடனே நிகழ்ந்து விடாது, உடனே கிடைத்து விடாது. அப்படி கிடைத்தாலும் அது நிலையானதாக இருக்காது. உண்மையான வெற்றி என்பது உன் கடின உழைப்பின் மூலமே கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை வந்து சேர்கிறது. அப்படி கிடைக்கும் வெற்றியே நிலையானதாக இருக்கும். உன் கண்முன் தோன்றும் சில படிகளின் மீது கவனம் வைத்து ஏறத் தொடங்குங்கள். முழு படிகளையும் பார்த்து மலைத்து போகாதே. எப்பொழுதும் உன்னிடம் இருக்கும் திறமையை வைத்து இப்பொழுது உன்னால் என்ன செய்ய முடியும் என்று ஆராய்ந்து அதை செய்யத் தொடங்கு. பின் உனக்கு தேவைப்படும் திறமைகளை சிறிது சிறிதாக வளர்த்து உன்னை நீயே மெருகேற்றி உன் முயற்சிகளை அதிகரித்தால் நீ பெறும் மாபெரும் வெற்றியை எவராலும் தடுக்க முடியாது. உன்னை நீயே மேம்படுத்திக் கொள்ள கவனம் செலுத்து. உன்னை நீ சிறந்த மனிதனாக எண்ணாமல் உன்னை மெருகேற்றிக் கொண்டே இரு. தனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்கும் மனிதன் புதிதாய் எதையும் கற்பதில்லை. புதிதாய் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் மனிதன்தான் தன் அறிவை வளர்த்துக் கொள்கிறான், வாழ்க்கையில் உயர்கிறான். உனது வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்றால் உன் சிந்தனையை மாற்ற வேண்டும். உன் சிந்தனையை மாற்றினால் உன் செயல்கள் மாறும். அப்படி மாற்றி அமைக்கப்படும் செயல்களை தொடர்ந்து செய்து வந்தால் பழக்கங்களாக உருவாகத் தொடங்கும். அத்தகைய பழக்கங்களே உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கின்றன. நல்ல பழக்கங்களை உருவாக்கினால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை என்பது அழகானது, அதை நாம் அனுபவித்து வாழ வேண்டும். உன்னுடன் நல்ல மனிதர்களை வைத்திருந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். உங்களை சுற்றியுள்ள மனிதர்கள்தான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறார்கள். தீய மனிதர்களிடம் இருந்து விலகி நல்ல மனிதர்களுடன் பழகத் தொடங்கினால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். பெரிய விஷயங்களை அடைவதற்கு சில காலம் எடுக்கும். அதுவரை உற்சாகம் இழக்காமல் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு சில தோல்விகளுக்கே துவண்டு போய் உன் முயற்சியை கைவிடாமல் எத்தனை முறை தோற்றாலும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
விடாமுயற்சியோடு செய்யப்படும் ஒரு செயல்தான் வெற்றியை தரும். வெற்றிக்கான பாதை என்றுமே மிகவும் கடினமானதாகத்தான் இருக்கும். உனது பாதை கடினமாக இல்லை என்றால் அது வெற்றிக்கான பாதை கிடையாது. நீ போகும் பாதையில் எத்தனை தடைகள் தோன்றினாலும் அதை கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். அதுவே வெற்றியின் ரகசியம். கடினமான வேலையில் இறங்கும் போது உன் மனதில் நான் தோற்கப் போவதில்லை, நான் தோற்றதில்லை என்று நேர்மறையாக சிந்திக்கத் தொடங்குங்கள். அது உங்களுக்குள் தன்னம்பிக்கையை அதிகரித்து சவால்களை எதிர்கொள்ளும் துணிவையும் மன உறுதியையும் உனக்கு தரும். வெற்றியாளன் என்பவன் தன் முயற்சியை என்றும் கைவிடாதவன். ஒரு தோல்வியை சந்தித்தாலும் என்னால் முடியாது என்று மனம் தளர்ந்து போகும் மனிதன் நிரந்தர தோல்வியை சந்திக்கிறான். தன் முயற்சியை கைவிடாத மனிதனுக்கு தோல்வி தற்காலிகமானதே. அவன் வெற்றி உறுதியாக அவனை வந்தடையும். முடியாது என்பது நம் மனதில் தோன்றும் அபிப்பிராயம் மட்டும்தான், அது உண்மை அல்ல. உன்னால் எல்லாம் முடியும், அதை நீ நம்ப வேண்டும். முடியாது என்று நினைத்தால் ஒரு துரும்பையும் நகர்த்த முடியாது. ஆனால் முடியும் என்று நினைத்தால் பெரும் மலையையும் நகர்த்தி விடலாம். எவ்வளவு பெரிய இலக்கையும் அடைந்து விடலாம். வெற்றி என்பது உன் முயற்சியால் கிடைப்பது, அது உன் பிறப்பால் கிடைப்பது அல்ல. நீ எத்தகைய சூழ்நிலையில் நீ இப்போது இருந்தாலும் வெற்றி அடையும் வாய்ப்பு உன்னிடம் உள்ளது. அதற்கான திறமையும் உன்னிடம் உள்ளது. எனவே உன்னை நீயே நம்பி உழைக்கத் தொடங்கு, வெற்றி நிச்சயம். இலக்கு என்பது தெளிவாகவும் குறிப்பானதாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதை அடைய முடியும். உன் இலக்கு தெளிவில்லாமலும் குழப்பமாகவும் இருந்தால் அதில் உன்னால் வெற்றி அடைய முடியாது. அதுவே உன் இலக்கு தெளிவாகவும் குறிப்பாகவும் இருந்தால் அதை உன்னால் நிச்சயம் அடைய முடியும். பிரச்சனைகள் இருக்கும் இடத்தில்தான் வாய்ப்புகளும் ஒளிந்திருக்கும். பிரச்சனைகளை பார்த்து ஒதுங்கும் மனிதனுக்கு வாய்ப்புகள் புலப்படுவதில்லை. பிரச்சனைகளை எதிர்த்து போராடும் மனிதனுக்கே வாய்ப்புகள் தோன்றுகின்றன. வெற்றியையும் அவன் அடைகிறான். பலகீனமாக இருப்பது என்பது உன்னுடைய தேர்வுதான். உன்னை பலமிக்க மனிதனாக கருதினால் உன்னை அந்த நினைப்பே பலப்படுத்தும். வெற்றி என்பது உன் மனநிலையே. உன்னை நீ வெற்றியாளனாக கருதினால் நீ வெற்றியாளனாக உருவெடுப்பாய். நம்பி முயற்சித்தால் வெற்றி நிச்சயம் உன் கைகளில் வந்து சேரும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.